அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலையில் நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்பாகவே காகத்திற்கு நம்ம சாப்பாடு வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. அதே மாதிரி காகத்திற்கு சாப்பாடு வைக்காமல் சில பேர் வந்து பார்த்திங்களா சாப்பிடவே மாட்டாங்க. காகத்திற்கு எந்த மாதிரியான உணவு வைக்கலாம், அந்த காகத்திற்கு உணவு வைக்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பல சுவாரஸ்யமான தகவல்களை தரும். அதனால் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே வந்து காக்கைக்கு சனிக்கிழமைகள் தோறும் வந்து சாப்பாடு வைப்பாங்க. சில பேர் வந்து ஒரு குறிப்பிட்ட தினத்தில் சாப்பாடு வைப்பாங்க. வந் சில பேர் வந்து தினமுமே சாப்பாடு வைப்பாங்க. சிலருக்கு சாதாரணமாகவே காக்கைக்கு சாப்பாடு வச்சுட்டு தான் சாப்பிடும் பழக்கம் இருக்குங்க. சில பரிகாரங்களுக்காகவும் முன்னோர்கள் பித்ருக்களுக்காகவும் நம்ம சாப்பாடு வைக்கிற பழக்கம் வந்து முன்னோர்கள்ட்ட இருந்தே நம்மக்கிட்ட வருதுங்க. இது எல்லாமே ஒரு நல்ல பழக்கம்தாங்க. இதில் முடிந்த வரைக்கும் நம்ம எல்லாமே செய்யலாம். இல்லை செய்ய முடியலன்னா ஒரு குறிப்பிட்ட நாள்லையாவது அந்த காக்கைக்கு சாதத்தை வச்சுட்டு நம்ம சாப்பிட்டா மிக மிக வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. பெரியவங்களோட ஆசீர்வாதமும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். நம்ம சாதத்தை வைத்தவுடன் காக்கா என்று நாம் அவற்றை வந்து கத்தி கூப்பிட்டால் தங்கள் கூட்டத்தோடு வந்து சாப்பிட ஆரம்பிக்குங்க இந்த காக்கா. சம முன்னோர்கள் என்று சொல்லப்படுகின்ற தினசரி வீட்டில் வந்து உணவுக்காக காத்திருக்கும் காகம் வந்து சாப்பிடுங்க. ஆனால் இதுவே சில சமயங்களில் சாப்பாடு வச்சுட்டு எவ்வளவு தான் சத்தமாக கத்தி நாம் கூப்பிட்டாலும் வந்து காகம் வராது. அதுவே சில சமயங்களில் வருகின்ற காகம் வழக்கம் போல் சாப்பாட்டை சாப்பிடாம நிற்கும் அல்லது திரும்பி போகும். அப்படி நீங்கள் உங்களுடைய பித்ருக்களாக நினைத்து நினைக்கும் காகம் நீங்கள் வைக்கும் உணவை சாப்பிடலனா நம்மளுக்கு குழப்பமாக இருக்குங்க. பொதுவாக சாதாரணமாகவே சாப்பாடு வைக்கும் பழக்கம் இருக்கிறவங்களுக்கு காகம் சாப்பிடாம போவதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அதற்கு பிடிக்கலையாட்டங்குது, அதனால சாப்பிடல அப்படின்னு நினச்சிக்குவாங்க. இதுவே பரிகாரத்திற்காகவோ அல்லது பித்ருக்களுக்கான முன்னோர்களுக்காகவோ உணவு வச்சுருந்தா அது சாப்பிடாம போனால் ஒரு நிமிஷம் அப்படியே மனம் பெரும் பெரும் குழப்பத்திற்கு போயிடுங்க. ஏன்னா சாப்பிடாம போகிறது என்ற குழப்பமும் ஏதேனும் நாம் ச தவறு செஞ்சிட்டோமோ அப்படின்னு பயமும் நம்ம நம்மக்கிட்ட இருக்குங்க. காகம் நீங்கள் வைக்கும் உணவை எடுக்காமல் போகிறது என்றால் உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது கோபத்தில் இருக்கிறதா அர்த்தங்க. அதாவது நீங்கள் வழக்கமாக முறையாக உங்களுடைய பித்ருக்களுக்கு திதி கொடுத்தி கொடுத்தீங்களா அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். அதனால கூட உங்கள் மீது அந்த காகம் கோபமாக இருக்கலாங்க. இறந்து போன முன்னோர்களோட பித்ருக்களுக்கு திதி கொடுக்காதது என்பது மிக மிக முக்கியங்க. சிலருக்கு முன்னோர்களோட இறந்த தேதி தெரியாமல் கூட இருக்கலாம். இதனால் கூட சிலர் வந்து திதி கொடுக்காம இருப்பாங்க. அந்த தேதி போ கூட ப பரவாயில்லை. புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை ஆகிய இந்த மூன்று அமாவாசை நாட்களில் பித்ருக்களை நினச்சி நம்ம வழிபாடு செஞ்சலாம். அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை நம்ம கொடுக்கலாம். அப்படி நீங்கள் திதி கொடுக்கத மீறினா கூட அந்த காகம் வந்து நீங்கள் வைக்கும் சாதத்தை எடுக்காமல் இருக்கிறதுக்கும் ஒரு காரணமாக இருக்கும்.
அதே மாதிரி நம்மள சில பேருக்கு வந்து அவர்களுடைய குலதெய்வம் எதுன்னே தெரியாமல் இருப்பாங்க. நீங்கள் இந்த எல்லா பாவங்களையும் விட குலதெய்வங்களை மறக்கும் பாவம் மிக மிக கொடிய வாய்ந்ததுங்க. அதை ஒருபோதும் உங்கள் குலதெய்வமும் உங்களை மன்னிக்காது, மற்ற தெய்வங்களும் மன்னிக்கப் போவதில்லை. அதற்கு முதல்ல பரிகாரம் செய்யலாம். உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் வாருங்க. தொடர்ந்து பதினோரு நாட்களுக்கு நன்னெண்ணெய் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி, இதுவரை உன்னை வந்து பார்க்காமல் தவறு செஞ்சிட்டேன், என்னை மன்னித்து விடு என்று மனதார நம்மளுடைய குலதெய்வத்தை வேண்டி வழிபடுங்கள். நமக்கு வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தை கடவுள் கொடுக்கும். இந்த பரிகாரங்களை எல்லாம் முறையாக செய்து முடித்துவிட்டு வந்து பித்ருக்களுக்கான காகங்களுக்கு சாதம் வச்சு பாருங்க. உடனே அந்த காக்காய் சாப்பாட்டை சாப்பிட ஆரம்பிச்சு விடுவாங்க. காகம் வீட்டுக்கு வந்தால் நல்ல காரியம் நமக்கு நடக்க போகிறது அப்படின்னு அர்த்தங்க. வாஸ்து சாஸ்திரத்தில் வீடுகளுக்கு செல்லும் காகங்கள் சில சமயங்களில் பாரம்பரிய அர்த்தத்தில் குறிப்புகளை கா காட்டிலும் சகுனங்கள் நல்லது அறிகுறிகளாக விளக்கப்படுங்க. அதே போல் காகம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போகும்போது நம்மளுடைய தலையை தட்டிட்டு போயிருங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, இது சுற்றுச்சூழலை பாதுகாத்து வரும் ஒரு பறவை. இது இந்து சமயத்தில் சனி பகவானோட வாகனமாக சொல்லப்படுதுங்க. இந்த பறவைக்கு ஜோதிடப்படி பல சாஸ்திர வாஸ்துகள் இருக்குங்க. உன் அந்த வகையில் காகம் நமது தலையில் தட்டினா அது மிகவும் அபசகுணமாக பார்க்கப்படுகிறதுங்க. காலை நேரத்தில் வீட்டில் காகம் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி பறந்தா அது உங்கள் வீட்டில் விருந்தினரை வருவதற்கான அறிகுறின்னு சொல்லலாங்க. நெருங்கிய நண்பரை சந்திக்கலாம். எனவே இது உங்களுக்கு நல்ல அறிகுறின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டில் நிறைய காகங்கள் கூடி சத்தமாக கத்துனா அதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குங்க. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டுங்க. இந்த காகங்கள் சில விரும்பத்தகாத நிகழ்வுகளை குறிக்குங்க. உங்கள் குடும்பத்திற்கு ஒரு பெரிய நெருக்கடி அல்லது ஆபத்து வரப்போகிறது என்பதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாங்க. உங்கள் வீட்டில் தெற்கு பக்கத்தில் காகம் அமர்ந்தால் அது பயங்கரமான அறிகுறின்னு சொல்லலாங்க. அது உங்கள் முன்னேற்ற முன்னோர்கள் உங்கள் மீது கோபமாக இருப்பதற்கான அறிகுறிங்க. காகம் உங்கள் வீட்டில் ரொட்டி அல்லது வேறு ஏதேனும் உணவுப் பொருளை பார்த்து சாப்பிட்டால் உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது அப்படின்னு அர்த்தங்க. நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம். ஒரு பெரிய வேலையில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். உண்மையில் காக்கை ரொட்டி சாப்பிடுவது உங்கள் முன்னோர்களின் உங்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான அறிகுறின்னு சொல்லலாங்க. உங்கள் வீட்டில் கூரையிலோ அல்லது பால்கனியிலோ தண்ணீரை வைத்து காகங்கள் வந்து இந்த தண்ணீரை குடித்தா மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. நீங்கள் மிக விரைவில் பணக்காரர் ஆவீங்கன்னு சொல்லலாங்க. கோடையில் பால்கனியில் அல்லது திறந்த வெளியில் பறவைகளுக்கு தண்ணீர் வைக்கலாம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. இது மிகவும் சிறப்பான வேலை, இதை செய்யுங்கள்.
அதே மாதிரி வீட்டில் காகங்கள் சந்தித்தா விரைவில் உங்கள் வீட்டிற்கு அல்லது உங்களுக்கு நெருக்கமானவர்களோட வீட்டிற்கு திருமணம் வரப்போகுதுன்னு அப்படின்னு அர்த்தங்க. விரைவில் திருமணம் நடக்க போகும் என்பதை இந்த இது வந்து குறிக்குங்க. நாம் செய்யும் தொழிலில் சிறப்பாக விளங்கினாதான் காலம் முழுவதுமே வருமானத்திற்கு பிரச்சனை இருக்காதுங்க. அதுபோல் மேலும் மேலும் லாபம் பெருக்கும், சந்தோஷமாக வாழ முடியும். செய்யும் வேலையில் சிறப்பாக விளங்கினால்தான் பெரிய ப்ரம் ப்ரமோஷனும் நமக்கு கிடைக்குங்க. சம்பள உயர்வும் கிடைக்கும். நம்ம சந்தோஷமாக வாழ முடியுங்க. இப்படி நாம் ஒவ்வொரு செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாட்டிலும் சனி பகவானோட தாக்கம் இருக்குங்க. சனி கிரகத்தோட அனுகிரகம் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும் பட்சத்தில் நம்முடைய வாழ்க்கை மு பெரிய அளவில் சிக்கலில் சிக்கி கொள்ளாதுங்க. ஏதோ ஒரு அளவுக்கு கடன் இல்லாமல் வருமானத்தோடு வசதி வாய்ப்புகளோடு நாம் வாழலாங்க. அந்த சனி பகவானோட அனுகிரகத்தை பெற வேணும் அப்படின்னா தினமும் நாம் காக்கைக்கு சாப்பாடு வைக்கிற பழக்கத்தை நம்ம வச்சுக்கணுங்க. கண்டிப்பாக நம்ம வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. மனிதனுக்கு அடிப்படை தேவையே பணம் தாங்க. அந்த பண கஷ்டம் இருக்கிறவங்க தினமும் அதிகாலையில் ஆறு மணிக்கு முன்பாகவே எழுந்து அந்த சமயத்தில் காக்கைகள் அனை அனைத்தும் முழித்து ரொம்ப பசியோடு அந்த வாயில்லா ஜீவன்கள் அனைத்தும் நம்ம வீட்டை நோக்கி வருங்க. அப்போது உங்கள் கைகளால் அஞ்சு கருப்பு திராட்சையை காக்கைக்கு நம்ம கொடுக்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து தயிர் சாதத்தை வைக்கலாங்க. நீங்கள் இந்த தயிர் சாதத்தை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நாங்கள் காக்கைக்கு நம்ம வைக்கலாம். உங்களுடைய வீட்டில் சாதம் சமைத்து முடித்த பின்னாடி நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்பாக கொஞ்சம் வெள்ளை சாதத்தில் தயிர் சேர்த்து கொண்டு போய் காகத்திற்கு வைத்துவிட்டு பிறகு வந்து நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பெண்கள் தான் வைக்கணும் அப்படின்னு இல்லைங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, மற்றபடி தயிர் சாதத்தை வீட்டில் இருக்கும் யார் வேண்டுமானாலும் காகத்திற்கு வைத்தால் நல்ல பலன் இருக்குங்க. சாதாரணமாக காகத்திற்கு சாப்பாடு வைக்கும் பழக்கம் இருக்கிறவங்க காகம் சாப்பிடாம போனதை ஒரு பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க. காகத்துக்கு பிடிக்கலையாட்டங்குது, அதனால் சாப்பிடல அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஆனால் பரிகாரத்துக்கோ பித்ருக்களுக்கான முன்னோர்களுக்கோ அந்த உணவு வச்சு அது சாப்பிடாம போனால் ரொம்ப ரொம்ப யோசிப்பாங்க. என்னவா இருக்கும், நம்ம என்ன தப்பு செஞ்சுருக்கோம், ஏன் அந்த காக்கா சாப்பிடல, வந்துட்டு போருச்சு அப்படின்னு யோசிப்பாங்க. இதுக்கெல்லாம் ஒரு ரீசன் என்னன்னா, நம்ம வந்து இறந்தவங்களுக்கு நம்ம திதி கொடுக்காம இருப்போம், இதனாலேயே கூட இருக்கலாம் அப்படின்னு யோசிக்கலாம். புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை ஆகிய இந்த மூன்று அமாவாசை நாட்களுமாவது பித்ருக்களை நினச்சி வழிபட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை நமக்கு முறையாக கொடுத்துடலாம். அப்படி நீங்கள் திதி கொடுக்க தவறினால் கூட இந்த காகம் வந்து சாப்பிடாம இருக்கும். காக்கைக்கு நம்ம சனிக்கிழமைகள் தோறுமாவது கட்டாயமாக நம்ம சாப்பாடு வைக்கலாங்க. சிலர் வந்து தினமும் வைப்பாங்க. சில பேருக்கு சாதாரணமாகவே காக்காய்க்கு சாப்பாடு வச்சுட்டு தான் சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். சிலர் பரிகாரங்களுக்காகவும் முன்னோர்களாகவும் பித்ருக்களுக்காகவும் சாப்பாடு வைப்பாங்க. அந்த மாதிரி சாப்பாடு வைக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைத்தும் மகிழ்ச்சியும் நிறைந்து வாழலாங்க.
நம்ம வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் சனி பகவானுக்குரிய வாகனமான காகத்திற்கு நாம் அனைவரும் சாப்பாடு வைக்க வேண்டிய பழக்கத்தை நாம் முறையாக நம்ம பயன்படுத்தணுங்க. அதனால் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. இந்த இந்த பதிவில் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்களை கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு பல ஆன்மீக தகவல்களை தந்திருக்கும். நன்றி, வணக்கம்.